வாடா ஒய்யா.
என்ன சிவா சோலோவா வாசிச்சிட்டு இருக்கிற? நான் ஊர்ல இல்லாத நேரம் பார்த்து டில்லியை கலக்கிட்டு வந்திருக்கிறேன்.
டேய் ஒய்யா, எப்படி இருக்காங்க உன் சொந்தக்காரங்க?
எந்த காலத்துல சொந்தக்காரங்க நல்லவங்களா இருந்திருக்காங்க? உசிலம்பட்டி கோர்ட்ல என் பேர்ல ஒரு சிவில் கேஸ் போட்டிருக்கிறது, சொந்தக்கார பெருசு. அதை கிரிமினல் கேஸா மாத்திட்டு வந்துட்டோம்ல.
என்ன பண்ண?
பெருசு கையை வெட்டிவிட்டேன்.
விளையாடாத ஒய்யா. சொந்தக்காரங்களால ஏமாத்தப்பட்டு நான் பட்டணம் வந்தேன். சொந்தக்காரங்களை ஏமாத்திட்டு நீ பட்டணம் வந்த. சரி அதை விடு, ஊருக்கு போனிய, எப்படி இருக்கா? கல்யாணமான உன் முன்னாள் காதலி.
சிவா, அந்த பேச்சையே எடுக்காத. அர்த்தமே இல்லாத பேத்தலுக்கு பேர் தான்டா காதல்.
சாரி.
சிவா, உண்மையான நண்பனா உனக்கு ஒண்ணு சொல்றேன், கொலை கூட பண்ணு, ஆனா காதல் மட்டும் பண்ணவே பண்ணாத.
ஏய் ஓடா அழ. என்னடா என்னடா தம்பி, விபத் பாரதி மூலமா வேலை கேட்கிறியா?
பழைய ரேடியோ தான், ஆனா இன்னும் நல்ல சவுண்டா தான் இருக்கு.
இந்த ஜாட பேசுற வேலையெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம். இப்ப உனக்கு என்ன வேணும்?
இந்தாங்க, எனக்கும் சிவாவுக்கும் இந்த மாசம் டோக்கன் புக்.
ஓகே, எங்கேப்பா உன் நண்பர்? அக்காடின்ல காத்து பிடிக்கிறானா?
அவன் எல்லாத்தையும் மாத்தி மாத்தி செய்யறான். அங்க போனா டூ வீலர் டியூன் பண்றான், இங்க வந்தா அக்காடின்ல காத்து பிடிக்கிறான்.
டேய் நளபீமா, ரசத்துல உப்பு போட்டியா?
இத வர்றா, அது எப்படி இங்க இருந்தே ரசத்துல உப்பு போடாதெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க? பிலிம் காட்டுறீங்களே.
வாசனை.
ச்சே, தமிழன் எதுல சோட போனாலும் சாப்பாடு மேட்டர்ல ஜீனியஸ் தான். இங்க பாருங்க, ப்ரொஃபஷனல் ஈட்டர்ஸ். நீங்க போங்க.
உப்பு பத்தல. எங்கடா நளபீம? எத்தனை நாளா அந்த பழக்கம் நடக்குது?
ரொம்ப நாளாண்ணா.
இந்த மேன்சன் முழுக்க புகை பிடிக்கப்படாது புகை பிடிக்கப்படாது எழுதி வச்சிருக்கலாம் இல்லையா? உனக்கு கண்ணு ஏன் பிடிச்ச?
கிச்சன்ல எழுதி வைக்கலையா?
ஓஹோ, அடிபடமா பிச்சு விடுவேன். என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? யாராவது திருடு பிடிச்சுங்க இந்த காம்பவுண்ட்ல, அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வரும் பாத்துக்கோ. அடி பலமா இருக்கா?
தாடி தடுத்துருச்சுண்ணா.
ஏன்பு நம்பியார் அசோகன்லாம் யூனிஃபார்ம் போட்டு நிக்கிறாங்க?
சுமாரா. வாங்க வாங்க. என்ன மாமா இந்த பக்கம்?
ஏன் இந்த பக்கம் இறங்க கூடாதா?
அதுக்கு மாமா நீங்களே வந்துட்டீங்களே, அதான் கேட்டேன்.
ருத்ரையா பொண்ணு திலோத்தமாவுக்கு நிச்சயதார்த்தம்,
ஓ
சரி,
அதுக்காக வந்திருக்கேன்.
ஓ சாரி.
சிவா, பெரிய மனுஷங்க வீடு, சாப்பாடு மட்டும்தான் நல்லா இருக்கும். ஒரு கட்டு கட்டிக்குவோமா?
ஏய், போனோமா யாருக்கும் தெரியாம லெட்டரை கொடுத்தோமான்னு வந்துட்டே இருக்கணும். அண்டர்ஸ்டாண்ட்? ம். ஏய் ஒய்யா, எப்படி உள்ள போறது?
போயிருவோம்.
அதான்டா எப்படி?
பிச்சு பிச்சு
பொண்ணு நெருப்புன்னு சும்மா சொன்னாங்க, உரசுன்னு பத்திக்கிச்சு.
ராஸ்கல்.
யார பார்த்து ராஸ்கல்ங்கிற? சப்ப பீரல வச்சு போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்க. ஏன் எங்க ரெண்டு பேரையும் ஒரு போட்டோ பிடிக்கிறது?
போடா.
போடாவா? போட்டோகிராஃபர் ஒண்ணுதான்ப்பா போடாங்கறா, போஸ் கொடுத்துட்டு இருக்க, உள்ள போடா.
ம்,
Hi Thilo, wow. இவங்கெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் எங்க லேடிஸ் கிளப்புக்கு president. Meet my would be daughter in law. என்னை விட கொஞ்சம் கலர் கம்மி தான் இல்ல? ஆஃப்கோர்ஸ் என்னை விட கொஞ்சம் தான் வயசு கம்மி, அவ்வளவுதான். என் பையன் கிடைக்க உனக்கு கொடுத்து வச்சிருக்கணும் இல்ல ராதிகா?
Sit down my child, you look beautiful.
Mahender, பாத்தியா நம்ம மருமகளை?
Meena, பேசிட்டே இருக்காத, அவர் ரெடி ஆகட்டும். Come on.
So beautiful.
Oh, you are beautiful too. தரரம் பம்.
Naughty.
Come my sweetie pie.
ஏய் திலோ, போட்டோ எடுத்துக்கலாம் திரும்ப.
Who are you?
அப்பா,
Photographer sir.
வெளியே வரும்போது தான் போட்டோ எடுக்கணும். ரைட்? Get out. கீழே கூட்டிட்டு வாங்க. குவிக்.
ச்சே,
இலக்கணம் மாறுதோ,
மாத்திரம் என்ன சார்?
தலகணம் கூடாது.
இலையை இப்படிதான் போடணும் ஏன் அடம் பிடிக்கிறீங்க? அரபுகளை மாத்தணும், பிரேக் பண்ணணும். இலையில என்ன இருக்கு?
இலை என்ன உன் தலையை நினைச்சிட்டு இருக்கியா? ஒண்ணுமே இல்லாம இருக்கிறதுக்கு மாத்தணும் மாத்தணும்னு எல்லாத்தையும் மாத்திட்டே இருக்காதீங்கடா. சிம்பிள் லாஜிக் பாரு.
என்ன?
இலையை எப்படி வச்சா வலது கை பக்கம் அகலமாவும் இருக்கும், பிசைஞ்சு சாப்பிட வசதியாவும் இருக்கும். புரிஞ்சுதா இல்லையா?
அப்ப இடது கையில சாப்பிடுற என்ன பண்ணுவேன்?
ஐயோ, உன்னை திருத்தவே முடியாதடா மக்கு. என்ன கல்லை நீ தின்றாலும் செரிக்கின்ற நாடிது, காலங்கள் போனாலே தின்னாதே என்பார்கள்.
கள்ளு
யார் பாட்டு தெரியுதா இது? கண்ணதாசன். அந்த நாள்ல இங்கெல்லாம் அடிக்கடி வந்து சாப்பிடுவார். கிரேட் மேன். மிஸ் பண்ணிட்டேன், என்னை விட்டு போயிட்டார்.
மிஸ், கணேஷுக்கு கார குழம்பு ஊத்துறாங்க, அது என்னன்னு பாருங்க.
ஏய் நிறுத்து நிறுத்து, அவனுக்கு காரக்குழம்பு ஊத்தாதே.
நாக்கு செத்து போச்சுங்க.
நாக்கு செத்தா தாண்டா நீ உயிரோட இருக்க முடியும். டே அல்சரு, நீ கேக்குற மாதிரி நானும் காரத்தை ஜாஸ்தி போடுன்னு வச்சுக்கோ, அப்புறம் மிஸ் விஸ்வநாதனுக்கும் பாக்கி உள்ளவங்களுக்கும் என்னடா வித்தியாசம்?
டண்டனக்குன டண்டக்கு நக்குன டண்டனக்குன டனக்கு நக்குன ரண்டரக்குன ரண்டக்கு ரக்குன ரண்டரக்குன ரண்டக்கு ரக்குன.
வழி அனுப்புறது கூட இப்படி ஒரு ஸ்டைலான ஒரு பாட்டு. கவிஞரையா காலம் ஐயா.
சிவா, பொண்ணுங்க மேட்டர்னாலே வில்லுங்க என்ன பாத்தியில கம்பி என்ன வச்சிருச்சு. ஆமா, அந்த லெட்டரை கொடுக்கத்தான் போறியா?
ம்,
எப்படா? டே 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 டே, எனக்கு ஒரு வாட்டி
இருடா,
குடுறா, நானும் பாக்குறேன்.
இந்தா.
ஆ, thank you. டேய், பல்லெல்லாம் கூர் கூரா இருக்கு, நாக்கு வேற தொங்குது, வேணாம்டா நமக்கு ரிஸ்க். நீ வேணா பாரு.
என்னடா சொல்ற? டேய், நாயை பத்தி எவன்டா கேட்டான்?
நாயா?
டிஸ்பர்ஸ்.
என்னங்கடா புல்லட்டுக்கு டிரைவர் வச்சிருக்கா?
ஏய் சுமார், அதான் அவங்க அப்பா.
ஓ, ஏன்பா இது வேலைக்கு ஆகாது, சிக்னல் நிக்கும் போது நேருக்கு நேர் கொடுத்துருவோமா?
அவங்க அப்பா கொடுப்பாரு, அது யார் வாங்குறது?
நீ பாதி நான் பாதி.
ஆசை.
ஹலோ மேடம், இந்த லெட்டர் கொஞ்சம் வாங்கிக்கிறீங்களா?
டேய் போற கத்தாத, அவங்க அப்பா கேட்டுற போது. போயா டேய், இவ்வளவு கத்தியும் திரும்ப மாட்டேங்கிறான்.
அவளுக்கு ஸ்பீக்கர் அவுட்ரா.
ஓய்
ஏய் நீயா ஜாகிங் வந்தியா?
பிச்சு பிச்சு. ஆமா, என் கேமரா எங்க?
வாங்கிட்டு போயிருக்காரு பாலு மகேந்திரா.
யாரு?
திருப்பி தந்துருவேன்.
ஒதப்ப ராஸ்கல். சிட்.
ஏ தாயி, கடுதாசி தாயி, டெல்லியில இருந்து. ஹலோ, டெல்லியில இருந்து வந்துருப்பா. உனக்கு தான், உனக்கு தான்
டெல்லி டெல்லி
சார் போஸ்.
ஆறா திரும்பிட்டான்.
ஒருவேளை எம்எல்சி பார்த்துருப்பாளோ? எப்படா கூப்பிடுறது? இங்க வாரு, கட்சி விடுற மாதிரி கூடவே வரானுங்க.
டேய் இப்ப கூப்பிடுறா. ஹலோ
ஆய் திரும்பிட்டா. போடுறா, டேய் சைட்ல பெட்டி உள்ள போடுறா, உள்ள போடு, போடா டேய். ஏய் ஐயோ, இந்த பத்த வைக்கிறாடா.
அப்பா அப்பா.
Right hand. Yes yes.
Good morning madam.
Yes எஸ்.
நீங்க தானே பிரின்சிபல்?
பிரஸ்ல இருந்து வர்றோம்.
நாங்க ஒரு மேட்டருக்காக பேட்டி எடுக்க வந்திருக்கோம்.
திலோத்தமா
திலோத்தமா அமிச்சாங்க.
சொல்லுங்க.
இது பாருங்க மேடம், இந்த காலேஜ்ல படிக்கிற பொண்ணுங்க மாடர்ன் ட்ரெஸ் போடக்கூடாது, புடவை ஜாக்கெட் தான் போடணுமா? இது என்ன மேடம் முட்டாள்தனமான ரூல்?
ஜீசஸ், what
இது நாங்க சொல்லல, திலோத்தமா கேட்க சொன்னாங்க.
நான்சென்ஸ். பேட்டை கிட்டி ஒண்ணும் வேண்டாம் மிஸ்டர். புடவையும் ஜாக்கெட்டும் தான் நம்ம பாரம்பரியம். Do you follow?
பட் மேடம், திலோத்தமா சொல்றாங்க சங்க காலத்துல புடவே இல்ல, புடவைங்கிறதே 500 வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சாங்கன்னு. நீங்க என்ன சொல்றீங்க?
சங்க காலம் என்னடா, எங்க காலத்துலயும் அப்படித்தான் மேடம். எங்க பாட்டி கூட ஜாக்கெட்டே போட்டது கிடையாது.
இது பாருங்க மேடம், புடவை கட்டினா தொப்பல் தெரியும், ஸ்லீவ்லெஸ் போட்டா அக்கல் தெரியும். ஆனா மாடர்ன் ட்ரெஸ் போட்டா எதுவுமே தெரியாது.
எதுவுமே தெரியாது.
இல்ல மேடம், சுடிதார் இருக்கு, சல்வார் கமீஸ் இருக்கு, மீடி இருக்கு, ஜீன்ஸ் இருக்கு.
ஜீசஸ்!
ஜீசஸ் இல்ல மேடம், ஜீன்ஸ்.
ஜீன்ஸ வாங்கினோமா ஜிப்ப போட்டோமான்னு இல்லாம ஒரு புடவை வாங்குறதுக்காக எத்தனை கடை ஏறி இறங்க வேண்டியிருக்குன்னு திலோத்தமா வருத்தப்படுறாங்க.
அதானே நல்லி குமரன் ரங்காச்சாரன்னு ஏறி இறங்கி காஞ்சி பட்டு, ஆர்னி பட்டு, பனாரஸ் பட்டு, crepe voile, full voile, half voile, China silk, Mysore silk, garden silk, printed silk, Binny silk, tissue silk, Kovai cotton, kora பட்டு, Kota sari, amber chiffon, metal chiffon, organdy, cotton, satin, உளி உளி, சுங்குடி, மார்பிள், இதெல்லாம் தேவையான திலோத்தமா கோபப்படுறாங்க மேடம். அது மட்டும் இல்ல மேடம், ஒவ்வொரு புடவையும் ஒவ்வொரு விதமா மெயின்டைன் பண்ணோம். உதாரணத்துக்கு காட்டன் புடவை கஞ்சி போடும்போது ஜவ்வரிசியை மாவா அரைச்சு 1 லிட்டர் தண்ணிக்கு 3 ஸ்பூன் மாவு போட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கி யூஸ் பண்ணணும்.
Hold on.
என்ன
என்ன மாதிரி பசங்க பக்கத்துல இருந்தாங்கன்னா பாயாசம் நினைச்சு குடிச்சிட போறாங்க. பத்திரம்.
சரி, ஜாக்கெட்னு எடுத்துக்கிட்டாலும் டக்குன்னு வாங்கணுமா தச்சமான்னு இல்லாம பின்னால ஜன்னல் வைக்கிறது, முன்னால கதவு வைக்கிறது, சைட்ல மிரர் வைக்கிறது. What madam?
Madam, பாதி ஜாக்கெட்டை புடவையே மறைச்சிருது. பேஜாருப்பா அப்படின்னு நாங்க சொல்லிங்க.
திலோத்தமா சொல்றாங்க.
Tilottama, Tilottama, Tilottama. Who is that Tilottama?
Tilottama third year BBA.
Tilottama third year BBA. உடனே ரூமுக்கு வா. Tilottama third year BBA. Report to me immediately.
Prince கிட்ட ஏன் பயப்படுற? யோசி, நான் இருக்கேன்ல, union chairman.
Madam, if you don't mind, நீங்க கொஞ்சம் வெளியே இருக்கிறீங்களா?
What?
பரவாயில்ல, நீங்க உள்ளே இருங்க, நாங்க வெளியே போய்க்கிறோம். திலோத்தமா கொஞ்சம் வெளியே வரீங்களா?
Tilottama, what the hell is happening here? Ma'am, என்ன ma'am? Shut up. College union சேர்மன்னா எதுக்கு வேணாலும் வக்காலத்து வாங்குறதுன்னு அர்த்தமா? Tilottama,
Madam please, Tilottama திட்டாதீங்க. நாங்க ஒரு லெட்டர் கொடுக்கணும்.
how dare you say this?
உங்ககிட்ட எல்லாம் கொடுக்க கூடாதுங்க, வம்பா போயிருங்க.
Tilottama, இதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரையும் உனக்கு தெரியுமா?
இவங்க ரெண்டு பேரும் பின்னால பைக்ல.
Get up, get up, get up. Munusamy, Munusamy, Munusamy.
Why escape?
Come here. Catch them, catch them, catch them.
Yes madam.
ஆளுகளை விட்டு கலாட்டாவா செய்யறேன். உன்ன ஒரு வாரத்துக்கு நான் சஸ்பெண்ட் பண்றேன். You can go.
ஏய் சீக்கிரமா ஓடுடா, வராங்கடா. டேய்,
போதும்டாப்பா. ஏப்பா சிவா, டே, என்னால இதை தாண்டி குதிக்க முடியாதுடா.
ஆனா என்னால முடியுமே.
எப்படி?
எப்படியா?
என்ன என்னத்தா எடுக்கிறேன்?
இது என்னது?
சில்லற. அட போய் சில்லறை கீழே போட்டானே. எங்கடா டேய், இவன் பாட்டு கத்து விட்டு போயிட்டானே. ஐயோ ஐயோ, கொஞ்சம் தூக்கி விடுங்களேன் பிளீஸ்.
பாத்துட்டியா?
இந்தா அங்க கீழே கூடாத சொல்லிவிட்ட. மஞ்சரி நீயும்
ஐயோ, என் கேமரா எங்க?
தர்றேன். ஆனா நான் தப்பிச்சு போக ஹெல்ப் பண்றீங்களா?
பிச்சு பிச்சு.
எங்க
ஏய் முனுசாமி, குருசாமி, போய் குனிங்க.
பாப்பா, இவன்
யூனியன் சேர்மன் நான் சொல்றேன், நீங்க போய் குனிங்க.
Thank you மஞ்சரி. கேர்ள்ஸ் கொஞ்சம் கேப் கொடுங்க, நான் போய்க்கிறேன். வாங்கப்பா, சீக்கிரம் வாங்கப்பா. அவன் பெரிய படி, நீ சின்ன படி, அப்படிதான். இன்னும் ஒரு படி இருந்தா தேவையில்ல. பிரின்சி வருவாங்களா? அவ்வளவுதான்.
ஓய், என் கேமரா எங்க?
வச்சிருக்கிறேன் அடகு கடையில. செயின் அஞ்சந்த அடகு கடை, சவுகார்பேட்டை, சென்னை 1, 4000000. Bomb bomb bomb.
ஏய் ஏய் இடியட்ஸ். இந்த வண்டியை ரிப்பேர் பண்ண கொடுத்திருக்கேன். எப்ப சார் ரெடி ஆகும்?
அந்த சீப் மெக்கானிக் கூப்பிடு.
ஏய் திலு, டூ வீலர் வாங்கணும்னு சொன்னியே, பாரு. பிச்சு பிச்சு.
சார், ஏன் சார் கூப்பிட்டீங்க?
என்ன ஐயா, என் வண்டி ரெடி ஆயிடுச்சா? டெலிவரி பண்ணிடலாமா?
பார்த்தேன் சார். அதை விட நம்ம ஷோரூம்ல ஒரு புது வண்டி எடுத்துக்க சொல்லுங்க.
நீ எதுக்கு எனக்கு பணம் கொடுக்குற? என் கேமரா எங்க?
அதான் இது.
என்னது?
ஆமா, வித்துட்டேன். வாங்கினேன், இவ்வளவுதான் கையில வச்சேன்.
யாரு?
தங்கர் பச்சான், என் ஃப்ரெண்டு தான். என்ன சாப்பிடுற? டீ?
ஹலோ.
டேய் திலோத்தமா வந்திருக்கா, நீ வாட்டுக்குள்ள வந்துட்ட. வா. ஏன்?
உனக்கு தான் நான் பேசுறது பழகுறது பிடிக்காத.
அது வேற அர்த்தத்துல. உன் மனசுல ஒண்ணும் இல்ல இல்ல. அப்ப வெளியே வாடா, வெயிட்டிங்.
ஹலோ.
டேய் ஹலோங்கிறாங்க திலோ.
ஹலோ. அக்காவுக்கு போன் பண்ணீங்களா? அந்த கவர்ல நம்பர் இருந்தது.
மாட்டேன். போன்ல பேசினா நேர்ல பார்க்கணும் போல இருக்கும்.
அப்ப நாளைக்கே டெல்லிக்கு போய் பாத்திர வேண்டியதானே அக்காவே?
டெல்லி எப்படி?
உங்ககிட்ட ஒரு ரூபா இருக்கா?
What you mean? ஒரு ரூபாயில டெல்லி போக முடியுமா?
டெல்லி என்னங்க, ஒரு ரூபா கொடுத்தா போதும், உலகத்தையே சுத்தி காட்டுவான். சிவா கூட்டு போவாங்க. இவனை பத்தி உங்களுக்கு தெரியாது.
டேய் சுமாரா
நீ சும்மாரப்பு. பந்தயம் கட்டினா போதுங்க, இவன் எதையும் செய்வான். நீங்க நாளைக்கு டெல்லியில உங்க அக்காவை பாக்குறீங்க. பந்தயம் ஒரு ரூபா இருக்கா? இல்லையா? அப்ப இது என்னங்க ஒரு ரூபா மாதிரி?
இதுவா லண்டன் காசுல பண்ண டாலர்.
அப்ப இதான் பந்தயம். ஓகேயா?
ஒய்யா,
ஏய் திலு, நீ இங்கே இருக்க? டைம் ஆயிடுச்சு, வா போலாம். ஆனா வந்து வா போலாம்.
ஏங்க இவ
எல்லாம் ஒன்னால தான்டா. எப்படா என்கிட்ட கூட சொல்லிக்காம நீ பாட்டுக்கு பந்தயம் கட்டிவிட்ட. இப்ப எப்படா அந்த பொண்ணு டெல்லி கூட்டு போற? ஆ? ஆ? ஆ?